Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, அவர் மூச்சு காற்று கூட வேறு பொண்ணு மேலே படாது, இதை நான் நம்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க. இல்லாதா இதுதான் உண்மை, இப்போ பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, இந்த விஷயத்த உங்ககிட்ட கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் தாமரையோட அம்மா என்ன சொல்கிறாங்க தெரியுமா, சேதுக்கும் அவளுக்கும் எந்த உறவும் இல்லைன்றதை வெட்டி விட்டுட்டு என்னுடைய பொண்ணுக்கும் சேதுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை, இதை நான் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ் நேராக சேது கிட்ட போகிறாங்க. உடனே சேது வந்து தமிழோட முகத்தை பார்க்க கூட பிடிக்காம, என்னை மன்னிச்சுட்டு, உனக்கு நான் ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் தமிழ, உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, வெக்கமா இருக்கு நல்லான்றாங்க. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, இது பொய் தான், கண்டிப்பா பொய் தான், உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு சேது கிட்ட தமிழ் வந்து சொல்றாங்க. இதை நிரூபிப்பேன், கண்டிப்பா நிரூபிப்பேன், உங்க மேல எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சு காட்டுவேன்னு சொல்லி தமிழ் வந்து சபதம் எடுத்துட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே தாமரை வந்து, அப்ப நான் போய் சொல்றேன்னா என் மாமா கூட எந்த பொண்ணாவது சொல்லுவாள் இப்படிப்பட்ட வேலையை நான் சொல்றேன்னா அப்படின்னா அது உண்மை இல்லையா, என்ன மாமா இதுன்றாங்க. உடனே ராஜாங்கம், அந்த பொண்ணு சின்ன பொண்ணு ஏதோ வந்து அனுதாபத்துல இப்படி பேசிட்டு போறா, அவளுக்கான கல்யாண ஏற்பாடு என்னவோ அதை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாண ஏற்பாடு ராஜாங்கம் பண்ண சொல்றாங்க. இப்ப தாமரை பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. தமிழ் இதை எப்படி நிரூபிக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.